சின்ன கார் ஒன்று தேவை, அதுவும் கொஞ்சம் விலை குறைவாகவும் இருக்கணும், கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கணும். அந்த அளவுக்கு வைத்தியர்கள் பாவித்திருக்கின்றார்கள் இந்த கார். அதுக்கு பேரே வந்து மாறிடுச்சு டாக்டர் சனி அப்படின்ட்டு.
Nissan Presea, Nissan Doctor Sunny, Macro டென்னு சொல்லி.
இறங்கும் போதே ஒரு கெத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ வந்த மாதிரி இருக்கும் பாருங்க பாலா. ஹெவி டியூட்டி, அதாவது தூர ஓட்டுறதுக்கு பயம் இல்லாமல் ஓடலாங்க. மற்றபடி ஸ்பேர் பார்ட்ஸுகள் கூட வந்து ரொம்ப லாங்காக வந்து இது பண்ணுவாங்க. இருபத்தைந்து தொடக்கம் முப்பது கார் பந்தயத்தில் வந்து வெற்றி பெற்ற depend on the driving style. A C power கொண்டது, மேனுவல் கியரை கொண்டது, இன்டீரியர்லாம் வந்து நல்லாவே தான் இருக்குது. மற்றபடி டாக்டர் சனி எல்லாம் நல்ல சக்ஸஸ் ஆகினால தான் இன்னைக்கு வந்து என் சிக்ஸ்டீனாக இருக்கலாம், எஃபி ஃபிஃப்டீனாக இருக்கலாம். எப்பயுமே எஸ்எஸ் காசேல் வந்து விலை குறைவாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து சும்மா ஸ்டைலிஷ் கார்களை வந்து எப்பயும்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நினைக்க யாழ்ப்பாணத்தில் இருபாலை சந்தியில் அமைந்துள்ள எஸ்எஸ் கார்சேல் இங்கே வார பாவித்த வாகனங்கள அப்டேட்டை தந்துட்டு வாரேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு Nissan Presea, Nissan Doctor Sunny, Macro டென்னு சொல்லி மூன்று கார் வந்திருக்கு. ஒவ்வொரு காருமே என்ன விலை, இந்த காரில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, எவ்வளோ லீசிங் தரணும் எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹலோ வணக்கம் தான், என்ன
பாலா வணக்கம்.
எப்படிங்க?
சிவனால நல்லா இருக்கேன் பாலா.
முந்நூற்றி ஒன்று டேஷ் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று இலக்கமுடைய நிசான் பிரசியா
ஆமாங்க, என்னுடைய பார்வையாளர் எப்பயுமே எஸ்எஸ் காசேல் வந்து விலை குறைவாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து சும்மா ஸ்டைலிஷ் கார்களை வந்து எப்பயுமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் பார்ப்பீங்க ஃபோர் இயர் ஃபைவ் எல்லாம் வந்து நான் நிறைய நான் தான் ஃபோர் இயர் ஃபைவ் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா வந்து நார்மல், அதாவது எல்லா ஜிப்பெல்லாம் வந்து நார்மல் எடுக்கும்போது பெரிய விலை விலை பெரிய விலைக்கு இருக்கும். அதே மாதிரிக்கு ஒரு நார்மல் சின்ன விலைக்கு, அதாவது ஒரு நிசான் பிரசியா காரே பியூட்டின்னு சொல்லலாம், எல்லாமே அழகு.
பார்க்க நல்லா நல்லா இருக்கு பார்க்க காரை பார்க்க.
ஸோ பாருங்கள், நிசான்னா ஒரு பிராண்டட், அதை விட கொஞ்சம் ஸ்டைலிஷ் காராக இருக்கும், பெட்ரோலும் செய்ய மாதிரி இருக்கணும், ஆனால் பொடியும் நூற்றுக்கு நூறாக இருக்கணும். உள்ளுக்கு வந்து இன்டீரியலாக இருக்கட்டும், டோராக ஃப்ரேம்லெஸ், அதுக்கு சொல்கிறது பாலா, இதுக்கு ஃப்ரேம்லெஸ், ஃப்ரேம் வராத ஃப்ரேம்லெஸ் ஃப்ரேம்லெஸ் காருங்க. இப்போ இந்த காருகள் எல்லாமே வந்து ஸ்போர்ட்ஸ் கார்னு தான் சொல்லலாம். ஸ்போர்ட்ஸ் கார் ரகத்துக்கு தான் வரும். ஏன்னா
ரேசிங் கார் டோர் மாதிரி தான் அதெல்லாம்.
ஆமாங்க, இதுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஸ்பேஸை வந்து சாப்பிடாது. அதாவது ஃப்ரேம்லெஸ். ஏன் ஃப்ரேம் இல்லாமல் வந்துச்சுன்னா வந்து இது எப்பயுமே ஸ்டைலிஷ். லேடிஸ் கூட நார்மலாக லேடிஸ்க்கெல்லாம் ஓடும்போது இறங்கும் போதே ஒரு கெத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ எந்த ஸ்போர்ட்ஸ் கார் எடுத்தாலுமே அப்படி தாங்க வரும் நார்மலாக. அதாவது குவாலிட்டி cars வரும். இது வந்து ஆரம்ப விலையை நான் சொல்கிற விலையை முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நிசான் குவாலிட்டிங்க. வாங்க உள்ளுக்கு வந்து பாருங்கள்.
இந்த இன்டீரியர் பார்ப்பாங்க.
ஆமாங்க. ஸோ பாலா இல்லை ஃபுல் ஆப்ஷன் இருக்கும் பாலா. எல்லாம் பவர் ஷட்டர்ஸ் பவர் தான் இருக்கும். பவர் ஷட்டர் பவர் மிரர்ஸ் இருக்கின்றது. அதே மாதிரி ஒரு குட்டி ஸ்டீரிங், ஸ்போர்ட்ஸ் ஸ்டீரிங் கொண்டு ஒட்டோ டேஷ்போர்டெல்லாம் வந்து நல்லாவே இருக்குது. இங்கே வாங்க, இந்த ஒரு கார்கள் வந்து முக்கியமாக பார்க்கும்போது இன்றைக்கி பண்ணளவா பழைய பெட்ரோல் வந்து இது வந்து பன்னெண்டு தொடக்கம் பதினாறு தான் செய்யுங்க.
இந்த என்ன மாதிரி பெட்ரோல் அப்படி வேலை செய்யும்?
Depend on the driving style. அடிக்கடி சொல்கிறது, நாங்கள் ஓடுறதை பொறுத்து தாங்க ஒரு வெஹிக்கிள் வந்து பெட்ரோல் கொடுக்குமா பெட்ரோல் கொடுக்காதா அப்படின்றது. நான் அடிக்கடி எல்லாத்தையும் டிப்ஸ் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஏசியில் என்னென்னா சுவிட்ச் போன சொல்ல போட்டேன். ஏசியில் வந்து ஒரு ஏசி உங்களுடைய பெட்ரோல் ஃபுல் வேலை செய்கிறது மாற்றக்கூடியதை நான் போட்டிருப்பேன். பார்வையாளர்களே பா மறந்துருந்தால் பார்க்காத பார்வையாக இருந்தால் பாலாட யூடியூப்பில் போட்டிருப்பேன். ஸோ அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ்க்கு வந்து உங்களோட காரில் வந்து பெட்ரோலை இன்க்ரீஸ் பண்ணும், ரெடியூஸ் பண்ணுங்க. ஸோ அதுகள் வந்து பாருங்கள். வாங்க இந்த காரை பற்றி கதைப்போம். இந்த லொக்ஸ் எல்லாம் பாருங்கள், என்னமோ இன்றைக்கி வந்த கார் மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்கின்றார்கள். சிலது வந்து இந்த நாக்கு அப்படின்றது நாங்கள் வந்து அப்படி தான் சொல்லுவோம். பாருங்க, அதெல்லாம் வந்து புதுசு. அது புதுசுன்னா இல்லைங்க, அந்த மாதிரிக்கு ஒரு நார்மல் அந்த பாவனை தாங்க. நம்ம எந்த ஒரு வண்டி எடுத்தாலுமே பாலா நாங்கள் பாவிக்கின்ற முறை தான் இருக்கின்றது.
ஓகேண்ணா, இந்த போனட்டை பார்ப்பேண்ணே.
ஸோ வாங்க பாலா, இந்த போனட்டெல்லாம் வந்து இன்ஜின் ரூமெல்லாம் வந்து ஒரு கார்களை வந்து கட்டாயமாக வந்து மார்க்கெட்டை நிர்ணயிக்கின்றது. இப்போ வந்த மாதிரி இருக்கும் பாருங்கள் பாலா. அதில் பேட்சாக இருக்கட்டும், அதில் சசி கோட் அதான் சொன்னது பிஆர் அந்த போட்டிருக்குது பிஆர் லெவன் அப்படின்ற சசி கோட்டுங்க. அங்கே இருக்க ப்ளூ கலர். இது என்ஜின் ரூமுங்க. இதில் வந்து என்ஜின் ரூமெல்லாம் வந்து நான் இதெல்லாம் குவாலிட்டிங்க நல்லா இருக்குங்க. இது வந்த வந்த பேட்சில் வந்து எல்லாமே ஏ ஏ டு இசட் நன்றாக இருக்கின்றது. ஸோ என்னுடைய பார்வையாளர் ஒரு அருமையான கார் ஒன்று வேணும்னா வந்து பாருங்கள். இது வந்து விற்கிற விலை மீண்டும் ஒரு கார் சொல்கிறேன், முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தாங்க. வாங்க, விலை வந்து நிச்சயமாக குறைக்கப்படும். பதிமூணு லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்து பன்னெண்டு பதிமூணு லட்ச ரூபா லீஸ் எடுத்துடலாம். ஸோ சுற்றி வர காட்டிங்க. வாங்க பின்னுக்கு பெக்கை பார்ப்போம். அதில் பெக்கில் உள்ள ஸ்பேஸை பார்ப்போம்.
போனட் பார்த்துட்டு அதே மாதிரி பூட்டை பார்ப்போம்.
ஆமாம் வாங்க.
பூட் பேச பார்ப்போம் அப்படி கண்டு
ஸோ இதிலும் கூட வந்து எவ்வளோ பெரிய ஸ்பேஸ்.
ஆ நல்ல ஸ்பேஸ். உண்மை நிசன் கார்களுக்கு உண்மை பெரிய விஷயம் இந்த ஸ்பேஸ்.
நான் சொன்னேனே, அது உண்மையான கதை தான். ஸோ அதே மாதிரிக்கு இல்லை பேட்ச் பின்னுக்கு கூட வந்து சும்மா சிம்பிளாக ஒரு சிக்னேச்சர், அவங்க நிசான்ட சிக்னேச்சர் கொடுத்துருப்பாங்க, ஃப்ரிசியா அப்படி நிசான் ஃப்ரிசியான்னு.
நிசன் ஃப்ரெஷ்ஷா,
அது கூட சும்மா ஸ்டைலிஷாக தான் இருக்குங்க. ஸோ
நிசன் ஃப்ரெஷ்ஷா.
அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு டேஷ் முப்பத்தி ஒன்பது அறுபத்தி ஆறு இலக்கமுடைய நிசன் சனி.
ஸோ பாலா, நிறைய பேர் கேட்பீங்க எனக்கு ஒரு டாக்டர் சனி, அதுக்கு சொல்கிறது எஸ்பி தேர்ட்டின் சொல்லலாம். ஸோ இது எஸ்பி தேர்ட்டின் அல்ல. எஸ்பி தேர்ட்டின் என்பது வந்து உண்மையான க டீசல் காருக்கு தான் வரும். இந்த எஸ்பி ஃபார்ட்டின் வந்து எஸ்பி தேர்ட்டினாக மாற்றப்பட்டிருக்குன்னா வந்து இன்ஜின் வைத்து கன்வெர்ட் பண்ணது. ஸோ கன்வெர்ட் பண்ண கார்கள்லாம் வந்து நார்மலாக வந்து அதுக்குன்னு ஒரு விலை இருக்குங்க, ஒரிஜினல் காருக்குன்னு ஒரு விலை இருக்குது. இது கன்வெர்ட் பண்ணப்பட்ட கார். ஆனால் நாங்கள் சொல்கிற விலை முழு விலையுமே வந்து இருபது லட்ச ரூபா தான் சொல்கிறோம். கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்ச ரூபா பதிமூணு லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம். நான் இதில் இருக்க காரில் ஒரு பியூட்டி நான் வந்து இந்த டீ டீசல் வந்து ஜப்பான் என்ஜினாக இருந்தாலுமே கொஞ்சம் வைப்ரேஷன் குறவாக இருக்கும். மற்றபடி டாக்டர் சனியெல்லாம் நல்ல சக்ஸஸ் ஆகினால தான் இன்றைக்கி வந்து என் சிக்ஸ்டீனாக இருக்கலாம், எஃபி ஃபிஃப்டீனாக இருக்கலாம், என் செவன்டீன், ஆமாம் சூப்பர் சலூன்ற காரெல்லாம் இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணமே உங்களுடைய அந்த ஹை பர்ஃபார்மன்ஸ், அதாவது ஸ்டார்ட்டில் பேசிக்கெல்லாம் வந்து நல்லா குவாலிட்டியாக செஞ்சனால தான் பால இந்த கார்களுக்கு எப்பயுமே வந்து ஒரு ஸ்டேபிளான மார்க்கெட் இருக்கின்றது. ஸோ என்னுடைய பார்வையாளர்களை இது வந்து நான் இருபது லட்சம் தான் சொல்கிறேன், வாங்க காருக்குள்ளே போவோம்.
இது வந்து டீசல் எவ்வளோ வேலை செய்யும்?
டீசல் அன்னளவாக வந்து பதினாறு பத்து வரைக்கும் பதினாறு பதினாறு செய்யுங்க, நிச்சயமாக பதினாறு செய்யக்கூடிய கார்.
ரைட். வேண்டாம், சில பேர் கேட்டிருந்தீங்க டீசல் கார் பற்றி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காண்டி ஒரு டீசல் கார்.
ஆமாங்க, என்னுடைய வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும் பார்வையாளராக இருக்கட்டும், நீங்கள் அடிக்கடி கேட்பீங்க எங்களுக்கு டீசல் கார் வராது, அது கொஞ்சம் விலை குறைவாக இருக்கணும், அது ஒரு அதுவும் லீஸ் போடக்கூடிய காராகவும் இருக்கணும், எங்களுக்கு ஒரு கலர் கூட நல்ல அழகான கலராக இருக்கும். இந்த கலர் வந்து டீப் க்ரீன், ஓ நல்ல டீப் க்ரீன் ஒரு கலர். இன்டீரியரில் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பாலா, ஒரு ஏசி பவர் கொண்டது, மேனுவல் கியரை கொண்டது, இன்டீரியர்லாம் வந்து நல்லாவே தான் இருக்குது. இந்த காருக்கு அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி இன்டீரியர் குறுக்குலையாகவும் இருக்கின்றது பாருங்கள். சைட் அப்போஸ்டிங் எல்லாம் வந்து நார்மலாக வந்து இதுகளை வந்து கொடுக்கக்கூடியது ஒன்று ரெண்டு வரும் பிளாஸ்டிக்கில், ஒன்று ரெண்டு மட்டையில் வரும். இது பிளாஸ்டிக்கில் வரன்றதுனால ரொம்ப நாளாக வந்து உழைக்கக்கூடியது. இந்த பாருங்கள் தனி பிளாஸ்டிக். ஸோ என்னுடைய பார்வையாளர்களுக்கு இந்த கார் வந்து முழு விலையும் இன்னும் ஒருக்கா சொல்கிறேன், இருபத் இருபது லட்ச ரூபா சொல்கிறேன். விலை வந்து நிச்சயமாக வந்தால் குறைக்கப்படும். ஸோ இந்த கார்
ஓகே, நான் சில பேர் எங்கள்ட்ட கேட்ட வந்து டீசல் காரை பற்றி போட சொல்லி, இப்போ நம்மளாம் பெட்ரோல் காருக்கும் டீசல் காருக்கும் நம்மள என்னத்துக்காண்டி டீசல் காரை விசால் விரும்புகிறோம் என்னத்துக்காண்டி?
பாலா, முன்ன வந்து ஒரு காலத்தில் வந்து டீசல் வந்து விலை வந்து டீசல் காருக்கும் பெட்ரோல் காருக்கும் ரொம்ப வித்தியாசம் இருந்துச்சு. அந்த டைமெல்லாம் டீசல் கார் வந்து டீசல் கார்கள் வந்து விலை வந்து அந்த டைம் கொஞ்சம் மார்க்கெட்டை பிடிச்சிருந்துச்சு. இப்போ இன்றைக்கி எப்படி இல்லைங்க, இன்றைக்கி வந்து நார்மலாக டீசலாக இருக்கட்டும் பெட்ரோலாக இருக்கட்டும் அன்னளவாக வந்து ரெண்டு பேருமே டை அண்ட் டையாக தான் போய் கொண்டிருக்காங்க. ஏன்னா டீசல் விலையும் அது பெரிய பெரிய ஒரு வித்தியாசத்தை கொடுக்க கொடுக்காது. வேற என்ன, சிலவங்களுக்கு இது இல்லை டீசல் பிடிக்கும் அப்படின்வாங்க. ஏன்னா ஹெவி டியூட்டி, அதாவது தூர ஓட்டுறதுக்கு பயம் இல்லாமல் ஓடலாங்க. மற்றபடி ஸ்பேர் பார்ட்ஸுகள் கூட வந்து ரொம்ப லாங்காக வந்து இது பண்ணுவாங்க, நல்லா வந்து ஹெவியாக ஒர்க் பண்ணும் அப்படின்ற என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க.
டீசல் வந்து சிலர் ஒரு சிலர் டீசலுக்கே போகிறாங்க. ஸோ அவங்க வந்து வாங்க மாற மாட்டாங்க. முன்ன ஒரு ஸ்டைலு ஒரு ஒரு ஃபேன் இருப்பாங்க பா பாலா, ரஜினி ஃபேனாக தான் ரஜினி ஃபேன் தான். அதுக்கப்புறம் எவ்வளோ வந்தாலும் மாற மாட்டாங்க. சிலவங்க விஜய் சேதுபதி. ஸோ அந்த மாதிரிக்கு டீசலுக்குன்னு ஒரு எனக்கு குறிப்பிட்ட வாடிக்கையாளர் இருக்கின்றாரு. இன்றைக்கி நான் கூட வந்து டீசல் காரை விரும்புகிற காரணம் எங்களுக்கு வந்து எப்பயுமே நான் எடுக்குன்னா ஒரு டீசல் கார் தான் எடுப்பேன். அதாவது பர்சனல் யூஸ்க்கு எடுக்குன்னா டீசல் எனக்கு தெரியலை, அதுக்கு வரைவிலக்கணம் சொல்ல முடியலை. வாங்க உள்ளுக்கு பின்னிக்கலாம் பார்ப்போம் காரை.
பின்னுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஒரு அழகான இது பாருங்க. இந்த டேஷ்போர்ட்டில் அழகாக பாருங்க அப்படின்னு.
ஸோ இந்த கார்கள் வந்து கார் வந்து அமைப்பு வந்து ஒரு ஒரு அழகான ஷேப்பாக இருந்ததுக்கு மட்டும் பதிலாக பின்னுக்கு ஸ்பேஸில் வந்து ரொம்ப ஸ்பேசஸ் இருக்கும். இந்த நிசான் சனிகள் வந்து அதாவது நிசான் கம்பெனி வந்து எப்பயுமே வந்து எப்படி செய்வாங்க அப்படின்னா சின்ன ஒரு இடத்துல வந்து பெரிய ஸ்பேசஸ் கொடுப்பாங்க. அதாவது கால் கை நீட்டி போகலாம் அப்படின்ற மாதிரிக்கு. மற்றபடி இந்த பொடி கூட வந்து இந்த இந்த இது சொல்ல டாக்டர் சனி, ஏன்னா அந்த பேர் ஏன்னா வந்து இதுக்கு நம்ம சொல்லுவோம் எஸ்பி தேர்ட்டின்னு சொல்ல மாட்டாங்க, எஸ்பி தேர்ட்டின்னு சொல்கிறது இல்லை, டாக்டர் சனி.
பூட் பே
ஏன்னா அந்த அளவுக்கு வைத்தியர்கள் பாவித்து இருக்கின்றார்கள் இதுக்காக அதுக்கு பேரே வந்து மாறிடுச்சு டாக்டர் சனி அப்படின்ட்டு. ஸோ டாக்டர் சனி அதுதான் காரணம்.
ஆ அதெல்லாம் எனக்கு பேர் டாக்டர் சனி சொல்றீங்க, ரைட்டு. இது இது வந்து nissan super saloon என்ன?
சூப்பர் இல்லைங்க, நார்மலாக வந்து இது சூப்பர் சலூனில் சூப்பர் சலூன் பச்சு அடிச்சிருக்குங்க. இது வந்து நார்மலாக பேசிக் கார், ஏசி பவரை கொண்ட ஒரு டீசல் பேசிக் கார். மீண்டும் ஒரு முறை விற்கின்ற விற்பனை விலை இருபது லட்சம் ரூபாய். வாங்க, நிச்சயமாக விலை குறைக்கப்படும்.
இதில் பூட்டை பாப்போம். நிசான் பூட் பேஸ் வர பூட்டை பாப்போம்.
என்னுடைய பார்வையாளர்கள் நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்கின்றது.
நல்ல ஸ்பேஸ் என்ன? ம் பூட் ஸ்பேஸ் நல்லா இருக்குது, பெரிய ஸ்பேஸ்.
நல்ல ஸ்பேஸ் இருக்கின்றது. ஸோ இது வந்து டாக்டர் சனி அறுபத்தி நாலு பார்த்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா கேஹெச் எண்பத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து இலக்கமுடைய மைக்ரோ ட்ரெண்ட்
இது வந்து ஒரு ஸ்ரீலங்கன் மைக்ரோ ட்ரெண்ட் அப்படின்ற சின்ன கார் ஒன்று, குட்டி கார். இந்த காரை வந்து சொல்லும்போது ஸ்டார்ட்டில் வந்து ஒரு கிறிஸ்டல் லைட் இருக்கின்றது. அதே மாதிரி ஒரு நோஸ் கட்டனும் செஞ்சுருக்காங்க. நோஸ் கட் வந்தது, ஒரு நோஸ் கட் வந்து சின்ன காருக்கு லைட்டாக ஒரு மாடிஃபிகேஷன் கொடுத்து பிளாக்குக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னு வாங்க போய் பார்ப்போம் உங்களுக்கு. அதில் வந்து சிக்னல் லைட்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ட்ரெண்டில் வந்து சிக்னல் லைட் பொதுவாக அந்த கார்களுக்கு இங்கே கீழே தான் வரும். ஸோ இதுக்கு மட்டும் வித்தியாசமாக வந்து ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட் போனட்டுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான லுக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கார். அதே மாதிரி வாங்க பாலா உள்ளுக்கு பார்ப்போம்.
இன்டீரியர் பாப்போம்.
ஆமாங்க. ஸோ இது வந்து காரில் வந்து பவர் ஷட்டர்ஸ் இருக்கின்றது, பவர் ஷட்டர்ஸ் இருக்கின்றது, ஆட்டோ கியர், அதே மாதிரி ஆட்டோ கியர். அதே மாதிரி சீட் வந்து பிளாக்குக்கு பேஜ் கொடுத்து கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது. உண்மையிலே நல்லா தான் இருக்குது பாலா. ஸோ அந்த கார் வந்து பின்னுக்கு அப்படி இருக்குங்க, பின்னுக்கு சீட்டாக இருக்கலாம். சின்ன கார் ஒன்று தேவை, அதுவும் கொஞ்சம் விலை குறைவாகவும் இருக்கணும், கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கணும்.
அப்படின்றவங்களுக்கு வந்து அதுவும் ஒட்டோ கியராக இருக்கணும், விலையும் ரொம்ப ரொம்ப குறைவாகவும் இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்து எடுக்கணும்னா வாங்க எஸ்எஸ் காசேலுக்கு. இந்த முழு விலையுமே பதினெட்டு லட்ச ரூபா தான் பாலா, முழு விலையுமே. ஸோ பின்னுக்கு கூட வந்து பாலா பாருங்கள், பின்னுக்கு வந்து இதில் வந்து கார் வந்து பின்னுக்கு ஹீட்டர் வச்சதுக்கு ஒரு பெரிய அகலமான ஒரு ஒரு ஆமாம் முக்கோணமாக இருக்கின்ற. ஸோ அது மாதிரிக்கு அந்த பெட்ச் கூட வந்து கொஞ்சம் பெரிய ரிச் ஆகிடுச்சு. ஸ்ரீலங்காக்கார யூரோப்காரன் அப்படின்ற மாதிரிக்கு ஒரு சிங்கம் பாய் துறந்து கொண்டு இருக்கின்ற ஒரு லோகோ, ஒரு அழகான லோகோ அது. ஸோ அந்த லோகோ இருக்குது. ஸோ பதினெட்டு லட்சத்துக்கு நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா எஸ்எஸ் காசையிலேருந்து வாங்கத்தை வாங்கலாம். ஆனால் உண்டான விஷயம் என்னென்னா வந்து நாம் கொடுக்குற விலைக்கு கொஞ்சம் குறவு இருக்குன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இது விற்காதுங்க. சில வேலை இன்றைக்கி அன்றைக்கே போகக்கூடிய சான்ஸ் இருக்குன்றது. ஸோ யார் ஃபஸ்ட்டாக வரீங்களோ அவங்க காரை கொண்டு போகலாம். நல்ல காருங்க. நார்மலாக வந்து பதினெட்டு லட்சத்துக்கு ஒரு த்ரீ வீலில் விட சேஃப்டியாக ஸ்பேர் பார்ட்ஸ் எடுக்கக்கூடிய, அதுவும் ஆட்டோ கியர் கொண்ட ஒரு மைக்ரோ டென் அப்படின்ற car இருக்குது.
இதே இதே மாதிரி இப்போ பெட்ரோல் எப்படி வேலை செய்யும்?
பெட்ரோல் கிட்டத்தட்ட அன்னளவாக வந்து எப்பயுமே பதினாறு தொடக்கம் பதினெட்டு தாங்க செய்யும், இருபதெல்லாம் செய்யும் தெரியல. நம்ம depend on the driving style. இங்கே பாலா வாங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் எனக்கு ஒருத்தர் அனுபவப்படுத்த போகிறேன் உங்களுக்கு. என்னுடைய நண்பர் மற்றபடி அவர் வந்து ஒரு கார் ரேஸ் ஓடக்கூடிய இலங்கையிலே வந்து ஸ்ரீலங்காவில் கார் ரேஸ் ஓடிக்கொண்டிருக்கின்றார் இப்போதும் சரத்சந்திர அப்படின்றது நீங்கள் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்.
ஆ ஸ்ரீலங்காவில் கார் ரேஸ் ஓடக்கூடிய ஆள். ஆ ரைட்.
சரத்சந்திர அதாவது மினி கூப்பர், நிறைய பேருக்கு கார் ரேஸோலாம் ஓட ஆசையாக இருக்கும். சரத்சந்திர கம்,
பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கார் ரேசராம், ஸ்ரீலங்காவில் கார் ரேஸ் ஓடுறாள்.
அதாவது
ராயன் என்ற friend.
Mister Sarathchandra, good morning to you. இவர் தான் மிஸ்டர் சரத்சந்திர.
வணக்கம் அண்ணா.
இவர் இப்போ சிங்கள மொழியில் தான் கதைக்க வேண்டும். மே சரத்சந்திர அவரு කීයක් ඇවිල්ලා මේ கார் ரேஸுக்கு பதினொன்று இருபத்தைந்து தொடக்கம் முப்பது கார் பந்தயத்தில் வந்து வெற்றி பெற்ற சரத்சந்திர ඔයාගේ මේ நம்ம மிக
பாரு, ஒரு ஒரு
සරත්චන්ද්‍ර පතිරත්න. ඉතින් ගම්පහ.
சரத்சந்திர பத்திரன்னு அடித்து பார்த்தீங்கன்னா வந்து நுவரெலியா போனீங்கன்னா இவரை வந்து பார்க்கலாம். ஏன்னா இவர் ஊர் வந்து கிளம்பு காசேல் தான் செய்கிறாரு. என்னுடைய மிக நீண்ட நாள் நண்பர்.
இவரும் ஒரு காசு வச்சுக்காரா?
ஆமாம், காசேல் செய்கிறாரு. இவரை வந்து சிறு வயதிலேருந்து ஒரு ஆசை என்னன்னா வந்து தான் ஒரு ஓட்டப்பந்து கார் ஓட்டப்பந்து வீரனாக வரணும்னு நினச்சாரு. அதை சாதிச்சிட்டாரு. அதே மாதிரி இவர் செய்கின்ற கார்கள் எல்லாம் லக்ஸரி கார்கள் தான் செய்வார். நான் அதை
அவரோட கேளுங்க, அவருக்கு வந்து எப்படி கார் ரேஸ்ல ஆசை வந்ததுன்னு சொல்லி.
சரத்சந்திர கார் ரேஸுக்கு பதினஞ்சு ஐயா ஆசை பார்த்தீங்கன்னா
මගේ පොඩි කාලේ ඉඳලම ආසාවක් තිබුණා.
அவர் சிறு பராயத்திலிருந்தே வந்து ரொம்ப ஆசையாக அவர் கீய ஸ்டார்ட் ஃபஸ்ட் ரேஸுக்கு பதக்கத்து.
ෆස්ට් රේස් එක දෙදහේ. දෙදහේ
அவர் ரெண்டாயிரம் ஆண்டு வந்து முதலாவது வந்து கன்னி ரேஸ் ஓடி இருக்கின்றார்.
ෆස්ට් රේස් එක ඒලිය කන්ද.
ஹேலியகந்த
ඒලිය කන්ද මාතර.
ஏலியகந்த மாத்திரை அப்படின்ற ஊர்ல வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து அவர் ஓடி இருக்கிறார்.
ඊට පස්සේ
தூப்பு காரக கூட
මිනි මයින මිනි thousand mini Clubman mini club mini seven
எங்க மினி Clubman அப்படின்ற car mini seven engine capacity මොනවද?
thousand C C thousand ඊට පස්සේ දිව්වා එක්දාස් පනහ මොඩිෆයිඩ්.
ஆ அப்போ இவர் ஓடின கார்கள் வந்து தௌசண்ட் ஆயிரம் குதிரை வலுக்களை கொண்டதும், அப்புறம் வந்து எக்ஸாஸ்ட் பனாய் ஆயிரத்தி ஐம்பது வந்து ஏற்கனவே வந்து மோடிஃபை கார்னு.
මොඩිෆයි.
அப்போ රේස් වල මොන මොන වර අපිට රේස් කෙනෙක් දන්න සාමාන්‍ය රේස් පදින්න ඕනේ නම් මොන සුදුසුකම ඕන? நம்மகிட்ட கேட்குறது வந்து நமக்கெல்லாம் ஒரு கார் ரேஸ் போகிறோம்னா நமக்கு என்ன தகுதி வேண்டும்? நிறைய பேர் கார் ரேஸ் போகணும், அதுவும் ப்ரொஃபஷனல் கார் ரேஸராக மாறணும் அப்படின்னா நான் கேட்குறேன்.
ඉස්සර ඔටෝමොබයිල් එකෙන් මෝටර් රේසින් ලයිසන් එකක් ගන්න ඕනේ. ලයිසන් එක ඔටෝමොබයිල් මෝටර්
போகுது. அதாவது முதலாவது நாங்கள் வந்து ஒரு ஆட்டோமொபைல் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்கின்றது, அங்கே போயிட்டு அது பிரத்யோகமாக நாங்கள் வந்து ஒரு அனுமதி அனுமதி சாரதி அனுமதி பத்திரம் பெற வேண்டும்.
රේසින් ලයිසන්.
அடுத்தது ඊට පස්සේ
ඊට පස්සේ තමන්ගේ වාහනේ හරියට නිසියාකාරක රිපෙයාර් කරගන්න ඕනේ. ෆෝමියුලා කාස් වලත් ඒ කියන්නේ ෆෝමියුලා කාස් වල ඇවිල්ලා රෝලර් ගේජ් මොකුත් නෑනේ. ෆෝමියුලා
ஒரிஜினல் ரேசிங்னு.
ඔරිජිනල්ම රේසින්.
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, அந்த ஃபார்முலா கார் அஜித் சார் எல்லாம் ஓடுற கார்லாம் இனி இல்லைன்ற அது பெரிய வேலைங்க. இது வந்து நாங்கள்லாம் சொல்கிறது ஏழைக்கேற்ற எல்லோரும் நடிக்க சொல்லுவோம். இன்னைக்கு இலங்கையில் ஓடக்கூடிய கார் பந்தய வீரர் சரச்சந்திரன் நானும் அவரும் முப்பது வருடங்களாக என்னுடைய நட்பு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது, மேலும் வளரும். அவர் என்னுடைய சகோதர மொழியை சேர்ந்தவராக இருந்தாலும் நான் இவர் யாழ்ப்பாணம் வந்திருக்கின்றார்.
මම දෙදා
நான் அங்கே போனேன் நீ அப்படி காணிப்பான். எங்களுக்குள்ளே வந்து எந்த விதமான மத வேறுபாடுகள் அற்று இருக்கின்ற காரணமே வந்து மனிதன் வந்து எவ்வளோ காலம் வாழ போறான்னு தெரியாது. ஆனால் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு
අවුරුදු තිස්පහක් විතර වගේ වියදම් වෙනවා.
ஸோ நான் கேட்டேன் ஆரம்பத்தில் எவ்வளோ சாதாரணமாக இருந்துச்சு. ஸ்டார்ட்டில் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு தனக்கு வந்து ஒரு அதாவது தனக்கிட்ட ஒரு கார் ஒன்று இருக்கணும், ஸ்போர்ட்ஸ் கார் ஒன்று இருக்கணும், அதுக்குன்னு வேறு அது அதாவது ரேசிங் போகும்போது ரேஸுக்கு வந்து நார்மலாக அந்த மேனுவலாக அந்த இந்த மாதிரி வாகனங்கள் ஓட முடியாதுங்க. அதுக்குன்னு பிரத்யேகமாக தயாரிக்கப்படக்கூடிய பெரிய வந்து அனுபவம் வாய்ந்த மெக்கானிக் இருக்காங்க, அதுகளெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொள்வாங்க. அதுக்கு பிறகு தான் ரேஸுக்கு போகணும். அல்லாத விடை நான் சொல்கின்ற விடயம் வேகம் விவேகம் அல்ல. என்னுடைய பார்வையாளர்களே, உண்மையிலே கார் பந்தயம் வந்து தனியாக ஓடக்கூடியது, அது வரவேற்கக்கூடியது. ஏன்னா பாதுகாப்பு முறையாக இருக்கும். இவர் மட்டுமே ஓடுவார், இவர் பின்னுக்கு கார்கள் வரும், முன்னால் வராது. ஆனால் என்னுடைய இளைஞர்களுக்கு, என்னுடைய பிள்ளைகள் மாதிரி இருக்கவங்களுக்கு கார் ரேஸுன்றது அதுக்கு தனியாக பந்தயம் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி கார்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் ஓடுவது வேக வேகம் விவேகம் அல்ல, எங்களுடைய உடல் பலம் இல்லையா? காருண்டு பலன் இருக்குது. நம்ம உடல் பலத்தை வச்சு ஸ்பீடாக போனால் ஒன்றும் செய்ய போகிறோம். யாராவது ஒரு அடிப்பட்டா ஒன்று நம்ம வண்டிக்கு சேதமாகும், அதுக்கப்புறம் எங்களுக்கு சேதம், அதுக்கப்புறம் போனவருக்கு சேதம், இதெல்லாம் தேவையா? அதனால் நம்ம கார் இருக்குது, நம்ம அழகாக ஓடுனீங்கன்னா உங்கள் காரும் எப்பயும் உருக்குலையாமல் இருக்கும், உங்களை வாகனம் உருக்குலையாமல் இருக்கும், நம்மளுக்கும் ஒரு டேமேஜ் உங்களுக்கும் ஒரு டேமேஜ் வராது. ஸோ
என்ன சார் இப்போ பேசுங்க?
இப்போ දැන් වාහන කීයක් තියෙනවද රේසින් කාස්?
මම තව වාහන දෙකක් තියෙනවා. මොඩිෆයිඩ් එක්දාස් පනහ මොඩිෆයිඩ් එකයි මිනි සෙවන් මිනි මයිනර් එකයි. දෙකම එකක් මේ මිනි ක්ලබ්මන් එක අනිත් එක මිනි මයිනර් එක.
ஸோ இவரிடம் தற்போது இவர் ஸோ அவர்கிட்ட ரெண்டு வாகனம் வச்சுருக்காரு. ஒன்று வந்து அதாவது வந்து மாடிஃபைட் தௌசண்ட் ஃபிஃப்டி ஆயிரத்தி ஐம்பது சிசியை கொண்ட ஒரு கார் வச்சுருக்காரு. அதுக்கு வந்து ரேஸுக்கு ரெண்டு விதங்கள் இருக்குது. ஒன்று வந்து கிளப்பன் நார்மலாக வந்து பேசிக், மற்றது modify modified thousand fifty C C, ரெண்டும் ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது.
modify එක්දාස් පනහ.
ஸோ ரெண்டு கார்கள் வைத்திருக்கின்றார். நாம் நேரம் இருக்கும்போது இருந்தால் இந்த காணொலியில் நிச்சயமாக பாலா போடுவார். இவர் ஓடின பந்தயத்தை இடைக்கிடை காட்டுவார். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்ற வரை பாய். எஸ்எஸ் காசேல் பாலாவுடன் எஸ்எஸ் காசேல்.